Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான chowchowkootu தான் பார்க்க போகிறோம். ரசம், சாம்பார், தயிர் சாதம், மோர் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சௌ சௌ எடுத்துருக்கிறேன். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் எடுத்துக்கலாம். இதை டேரெக்டாக குக்கர்லேயே அவிய வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். குக்கரில் ஒரு சௌ சௌ வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நமக்கு விருப்பமான சைஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் மொத்தம் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ பருப்பு வந்து இதனுடைய நம்ம சேர்த்துடலாம். நம்ம பாசிப்பருப்பு வந்து நல்லா மசிஞ்சிரும். கடலைப்பருப்பு வந்து அப்படி முழுசாக இருக்கும். அப்போ சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது கூட ஒரு தக்காளி, அஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். ஸோ பாதி அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா சவுச்சவுலேருந்தும் நமக்கு தண்ணி வரும். இது கூட மஞ்சத்தூள் தே சேர்க்கணுன்னா இப்போவே நம்ம சேர்த்துடலாம். அல்லது வேக வச்சதுக்கப்புறம் கூட சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதை வேக வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சியில் நம்ம ஒரு சில் தேங்காவும் ரெண்டு பச்சை மிளகா, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொர கொரன்னு தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சி ரெடியாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு பாசிப்பருப்பு நல்லா மலர்ந்துருக்கணும். நல்லா நமக்கு வந்து வெந்துட்டு திருப்பி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த பாசிப்பருப்பு நல்லா குழஞ்சிருக்கிறதுனால மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கிற மாதிரி வரும். இது கொதிக்கட்டும். இப்போ நிறைய தண்ணி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அது வத்துற அளவுக்கு வெயிட் பண்ணணும். உப்பு வந்து இப்போ தான் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் தேங்காய் சேர்த்து ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி வந்து நம்ம தாளித்து கொட்டணும். தேங்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். கிரேவி நல்லாவே கிடைக்கும். ஸோ இப்போ ரெடி ஆகிட்டு கொஞ்சமாக இறக்குறதுக்கு முன்னே மல்லித்தழை தூவிட்டு இறக்கிற வேண்டியதான். தோசை இட்லிக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனி நம்ம தாளித்து கொட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு வத்தல் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ரெண்டு மூணு கறி லீவ்ஸ் சேர்த்துருக்கேன். வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம உள்ள கூட்டுக்குள்ளே சேர்த்துரு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரான வாசனையோட சூப்பர் டேஸ்ட்டு chowchowkootu ரெடி ஆகிட்டு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில்.